உதாரணத்தை சொல்லி முடிக்கிறேன் ஒரு வாப்பா இருக்கிறார் ஒரு வாப்பா அவர் ஒரு பிசினஸ் செஞ்சு கொண்டு போறார் அவருக்கு மூணு புள்ளே ஒரு மகன் ஒரு மகள் ரெண்டு மகள் மாறு ஒரு வைஃப் பிசினஸ் செஞ்சு கொண்டே போறார் என்ன நடக்குது மாஷா அல்ல மகன் படிச்சு பதினெட்டு வயசு தாண்டி ஓ லெவல் ஏ செஞ்சுட்டு இப்ப பிசினஸ் ஓட நுழைஞ்சிட்டார் வாப்பகம் மகனுக்கு மகன் நீ ஹையர் ஸ்டடிஸும் செஞ்சு கொண்டிரு இந்த கடையில வந்து வேலை செய்ய என்ன சொல்றாரு முதல் கேள்வி வாப்பகம் மகனுக்கும் என்ன கண்ட்ராக்ட் நடக்குது எம்ப்ளாயர் எம்ப்ளாயியா அல்லது பார்ட்னர்ஸா ஒன்றுமே இல்ல சரி சார் நீ வா நான் தாரத எடுத்துக்கொண்டு போ இது என்ன நடக்குது என்ன கண்ட்ராக்ட் வாப்பா உம்மா வாப்பா மகனாக இருந்தாலும் ஒரு கண்ட்ராக்ட் நடக்குதான் ஒரு கிளாரிட்டி இல்ல டிரான்சாக்சன்ல மகன் போறாரு வேலை செய்யறாரு வாப்பா என்ன சரி எடுத்தா தாரார் ஆனா கிளாரிட்டி ஒன்று இல்ல எம்ப்ளாயா எம்ப்ளாயியா பார்ட்னர்ஸா ஒன்றுமே தெரியாது கொஞ்ச நாள் போக்கல பிசினஸ் நல்ல முறையில படிச்சுட்டாரு ஒரு தங்கச்சி அவ மைனர் பத்து வயசு இன்னொரு தங்கச்சி அவ மேஜர் ஒரு பதினஞ்சு பதினெட்டு வயசு இவர் இருபத்தி அஞ்சு வயசுல மகன் இருக்கக்கூடிய நேரத்துல வாப்ப வபாக்காகிறார் இந்த நேரத்துல மகன் முன்வந்து சொல்றாரு கஷனோட ரொம்ப இறக்கத்தோட உம்மாவை பார்த்து தங்கச்சியை பார்த்து சொல்றாங்க இந்த குடும்பத்தை கர சேர்ப்பேன் எனக்கு செப்ளையர்ஸ் கடையெடுத்து செய்யறன் என்று சொல்றார் அவர் செல்றது நல்லம் தான் ஆனா அவர் மறந்துட்டார் மேஜராக இருக்கக்கூடிய தங்கச்சிக்குரிய ஹக்க தங்கச்சிய கையில கொடுக்கணும் உம்மவுடைய ஹக்க உம்மோட கையில கொடுக்கணும் யாரு யத்தீமாக ஓபனாக இருக்கக்கூடிய தங்கச்சி அந்த தங்கச்சியுடைய அந்த போஷனை இவர் வச்சு கொண்டு அதை வளர்த்து கொண்டு வந்து அவ மேஜர் ஆகினத்துக்கு பின்னால பியூபிடி ஆகினத்துக்கு பின்னால அவட கையில கொடுக்கறது இந்த அளவுக்கு சொத்த பிரிக்காம அதனுடைய அக்கௌண்ட்ஸ சரியான அமைப்புல பார்க்காம அது பிசினஸ்க்குள்ளே இருக்கிறதாக இருந்து அவங்களுடைய ப்ராஃபிட்ட ஜெனரேட் பண்ணி அதுக்குரிய ஹக்க கொடுக்காம இருந்தா இவர் செய்யறது சுத்த ஹராம் என்பதை

நல்ல ஒரு விஷயத்தை செய்யறாங்க இந்த மாதிரி விளங்கலாம் ஆனா ஹராமான அமைப்புல அவங்களோட டிரான்சாக்சன்ஸ் நடக்கு எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே இது மாதிரி எவ்வளவு டிரான்சாக்சன்ஸ் நாங்க சில நேரத்துக்கு நினைக்கிறோம் நாங்க சரி என்று ஆனா குரான் சுண்ணாவுக்கு முன்னால பார்க்கக்கூடிய நேரத்துல நாங்க தவறு செஞ்சு கொண்டு இருக்கிறோம் எனவே தியாமத்துடைய நாள் கேட்கக்கூடிய அஞ்சு கேள்வியில வாங்கல் நானும் நீங்களும் வாரம் ஒரு ஒரு வைங்க நானும் இந்த கமர்ஷியல் என்று வரக்கூடிய அழகான அமைப்புல படுப்பேன் ஏன் சம்பாத்தியத்தை ஹலால் ஆக்கிக் கொள்வேன் என்ற செலவுகளை ஹலால் ஆக்கிக் கொள்வேன் அல்லாஹ் பயந்த நிலைமையில நான் வாழ்ந்து அந்த ஃபார்ட்டி பர்சன்ட் கொஸ்டனுக்கு நான் கரெக்டாக ஆன்சர் பண்ணுவேன் என்ற நீயத்தோட போறது ஆக முக்கியம்